Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய ஆவணி மாதம் பௌர்ணமியில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் கட்டாயம் குலதெய்வத்திற்கு இந்த ஒரு தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆவணி அவிட்டத்தோட ஒரு தடவை நமக்கு சந்திர கிரகணம் வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சந்திர கிரகணம் வருகின்றது. இது இந்தியாவில் முழுமையாக தெரியும். அதனால் நமக்கு இந்த சந்திர கிரகணத்தால் பாதிப்புகள் ஏற்படும். அது என்னங்க பாதிப்பு ஏற்படும்? ஒரு கிரகணம் அப்படின்னாலே அந்த நேரத்தில் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு கிரகணம் ஏற்பட போகின்றது அப்படின்னாலே அது எந்த இடத்துல தெரிகின்றதோ அப்போ கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் ஒரு சில விஷயங்கள் கடைபிடிக்கணும். அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளில வரக்கூடாது, சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே கிரகணம் நடைபெறும் நேரத்தில் யாருமே சாப்பிடக்கூடாது. அதற்கு முன்னராகவே சாப்பிடணும். சாப்பாடு பொருட்கள் மேலே தர்ப்பை புல் வச்சிருக்கணும். கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டு திருப்பி பூஜைகள்லாம் மு செய்வாங்க. கிரகண நேரத்தில் அனைத்து கோவில்களும் நடை சாற்றப்படும். அதுவும் திருப்பதி கோவில்லாம் பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே நடை மூடப்படுகின்றது. கிரகணம் முடிந்து மூணு முப்பது, அதாவது கிரகணம் முடிஞ்சு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் சுவாமி நடை திறக்கப்பட்டு பூஜைகள் பரிகாரங்கள் அனைத்தும் செய்யப்படுகின்றது. பௌர்ணமி அப்படின்னாலே குலதெய்வத்திற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வந்து கிரிவலம் செல்வாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த பௌர்ணமி வருகின்றது. அன்று முழுவதும் செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று முழு பௌர்ணமியாக காலையில் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒம்போதுக்கு ஆரம்பித்து மறுநாள் பன்னிரெண்டு முப்பத்தி இரண்டு வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்கின்றது. இந்த நேரத்தில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்பவர்கள், கிரிவலம் செல்பவர்கள் அன்று ஞாயிற்றுக்கிழமை மூணு முப்பது மதியம் மூணு முப்பதுடன் தங்களோட வழிபாடு அனைத்தையும் நிறைவு செய்வது கொள்வது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு நிறைய கோவில்களில் பார்த்திங்கன்னா நடை சாற்றப்படுகின்றது. ஒரு சில கோவில்கள்லாம் இதற்கு முன்னராகவே நடை சாற்றப்படுகிறதுனால நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலில் கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க. எத்தனை மணி நேரம் வரைக்கும் கோவில் திறந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கோவிலுக்கு போங்க. நம்ம பௌர்ணமிக்கு எப்படி வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்வோம் அப்படிங்கிற தனி பதிவு நான் தனியாகவே நான் கொடுக்குறேன். ஏன்னா அதையும் இதையும் நம்ம போட்டு குழப்பிக்க கூடாது. அதனால் நான் அதற்கு தனி பதிவாக நாளை அல்லது நாளை மறுநாள் உங்களுக்கு அது தனி பதிவாகவே நான் கொடுக்குறேன். இப்போ இந்த கிரகண நேரத்தில் நம்ம வீட்டில் எப்படி இருக்கணும், நம்ம வீட்டில் உள்ள குலதெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நம்ம கட்டாயம் செய்ய வேண்டியது, நம்ம வீட்டில் உள்ள அனைவருமே எட்டு மணிக்கெல்லாம் உணவு அருந்திடணும். அது மட்டும் இல்லை, அன்று இரவு எளிமையான உணவுகள் சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. கிரகணம் முடிந்த பிறகு நம்ம வீட்டில் உள்ள அனைவருமே அல்லது பெண்கள் மட்டுமாவது தலைக்கு குளித்து விட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறை இருந்தால் அது தனியாக இருந்தால் அதை சுத்தமாக தொடச்சிருங்க. இல்லைங்க ஹாலில் ஒரு ஸ்லாபில் தாங்க வச்சுருக்கோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு புனித நீர் அல்லது உங்கள்கிட்ட புனித நீர் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பன்னீர் எடுத்து உங்கள் பூஜை அறையில் அங்கங்கே தெளித்து விடுங்க. எப்படி நம்ம வந்து வீட்டில் கோமியம் எப்படி இலை வச்சு தெளிப்போமோ அதே போல் அந்த புனித நீரை தெளித்து விட்டு, அல்லது பன்னீரும் இல்லைங்க கல்லுப்பு மஞ்சள் கலந்து அந்த தண்ணியை வந்து லைட்டாக உங்கள் பூஜை அறையில் தெளித்து விட்டு அதற்கு பிறகு தீபம் ஏற்றி வைத்து அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று உங்கள் வீட்டில் உள்ள அனைவர் பெயர்லையும் ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். இதை ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கோவில்களில் கூட நடை சாத்திட்டு அதற்கு பிறகு கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு கோவிலை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு தான் பூஜைகள் செய்வாங்க. இது போல் நம்ம வீட்லேயும் செய்யும்போது கண்டிப்பாக நம்ம பூஜை அறை சக்தி மிக்கதாகவும் நம்ம தெய்வங்கள் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு கிரகணம் நடக்கின்றது அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு அது பாதகமான சூழல் ஏற்படும். அவங்கெல்லாம் கண்டிப்பாக பரிகாரம் செய்யணும். அதாவது அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று இந்த கோவிலில் கிரகணத்தின் மூலம் எனக்கு இந்த பாதிப்பு இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில சிவன் கோவிலெல்லாம் எழுதி வைப்பாங்க. ஏன்னா சிவன் ஆலயங்களில் தான் நவகிரகங்கள் இருக்கும். நவகிரகங்களில் இருக்கிற கோவில்களில் இந்த சாந்தி பூஜை பண்ணுறது, யாகங்கள் வளர்ப்பது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்வாங்க. அப்போ இந்த ராசிக்காரர்கள் அதில் பங்கு பெற்றுக்கொள்ளுங்கள். அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ராசிக்காரர்கள், சிம்மம் ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், மீனம் ராசிக்காரர்கள், குறிப்பாக இந்த நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களும் இந்த ராசிக்காரர்களும் கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் செய்து கொள்வது அவர்களுக்கு மேலும் பல நன்மைகளை பெற்றுத்தரும். குறிப்பாக கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு பிறகு கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இந்த நேரத்தில் வெளில செல்ல வேண்டாம். ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு எட்டு ஐம்பத்தி எட்டுக்கு கிரகணம் ஆரம்பிக்குது. நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஏழரை ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நம்ம வீட்டில் கட்டாயம் இந்த தீபம் ஏற்றி வைங்க. இந்த தீபம் வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டிலேயே குலதெய்வ விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கும் நீங்கள் ஏற்றலாம். அல்லது வேறு மண் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பெரிய மண் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெய் அல்லது நெய், இந்த மூன்றில் எது உங்களுக்கு கிடைக்கின்றதோ அந்த எண்ணெய் ஊற்றி அதில் பஞ்சு திரியோட கட்டாயம் இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். வெட்டி வேர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் நாட்டு மருந்து கடைகள்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வெட்டி வேர் கிடைக்கும். அது ஒரு பத்து ரூபாய்க்கு கொஞ்சமாக வாங்கி ரெண்டு வெட்டி வேர் அதில் சேர்த்து தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றும் போது குறைஞ்சது இரவு ஒரு மணி வரைக்குமாவது அந்த தீபம் எரியணும். அதனால் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க.
தன்னாலவே அந்த தீபம் மலையேறலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த தீபம் எதனால் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம பூஜை அறை ஒருபோதும் இருட்டடைஞ்சு இருக்கக்கூடாது. எப்போதுமே நம்ம அதற்காக ஒரு லைட்லாம் போடுவோங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கிரகண நேரத்தில் நம்ம குலதெய்வத்திற்கு அந்த தீப ஒளியில் நம்ம தெய்வம் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அதனால் தீபம் ஏற்றி வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் நமக்கு காவலாக வந்து நிற்கும். நம்முடனே நம்ம குலதெய்வம் நமக்காக நம்ம வீட்டிலேயே இருக்கும். அதற்காக தான் இந்த தீபம் ஏற்ற சொல்வது. அதனால் கொஞ்சம் அகன்ற தீபம், அகன்ற விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக அன்று இரவு ஒன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்குது. குறைஞ்சது ஒரு மணி வரைக்குமாவது இந்த தீபம் எரியிறது மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. கண்டிப்பாக ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் உங்களுடனே வந்து இருக்கும். இந்த கிரகணத்தினால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வரவே வராது. மேலும் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்டு தூங்குவது நல்லது. இல்லைங்க எங்களுக்கு நாங்கள் தூங்குறதுக்கெலாம் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகும் அப்படிங்கிறப்ப இந்த கிரகண நேரத்தில் நம்ம தெய்வங்களின் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை உச்சரித்து கொண்டே இருப்பது, தெய்வங்களின் நாமங்களை கேட்பது, தெய்வங்களின் பாடல்களை கேட்பது ரொம்பவே நல்லது. இந்த கிரகண நேரத்தில் நம்ம அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு சிலர் பேச்சுலர்ஸ் தாங்க, நாங்கள் வெளில தாங்க போய் சாப்பிடுவோம், பன்னெண்டு மணிக்கு பிரியாணிலாம் சாப்பிடுவோங்க. தயவு செஞ்சு கிரகண நேரத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடாது, ஃபுட் பாய்சனாக மாறிடும். அதனால் கிரகண நேரத்தில் இட்லி, இடியாப்பம் இது போன்ற எளிமையான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓம் என் குலதெய்வமே நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.